ஓம் கிரீம் ரீம் காளி. ஓம் ஜெய் ஜெய் பத்ரகாளி. ஓம் ஸ்ரீம் ரீம் காளி. ஓம் ஐம் ரீம் காளி. ஓம் காளி. ஓம் கிரீம் லீம் I'm Kali. Om ஸ்ரீம் ரீம் I'm Kali. Om ஸ்ரீம் ரீம் ரீம் I'm Kali. Om I'm ரீம் காளி. ஓம் I'm ரீம் காளி. ஓம் ரீம் I'm Kali. Om ஸ்ரீம் I'm காளி. ஓம் காளியே, ஓம் மகா காளியே, என் குரலுக்கு செவி கொடுத்தாயே. இதோ துர்காவோட கைரேக பதிவை உன் முன்னாடி வச்சிருக்க. இத வச்சு துர்காவோட ஜென்மக்குரிய எனக்கு காட்டு தாயே. அவளோட ஆதி அந்தம் எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த பக்தனோட வேண்டுதலை நிறைவேற்று தாயே. துர்காவோட ஜென்மக்குரிய எனக்கு காட்டு. ஓம் ரீம் I'm Kali. Om cream க்ளீம் I'm Kali. Om I'm Kali. Om ஸ்ரீம் I'm Kali. Om I'm தாயே. ஓம் கிரீம் I'm Kali. Om ரீம் I'm Kali. Om cream I'm. தாயே, என்ன நடக்குது இங்க? மருது,
சாமி,
காத்தடிச்சு பூஜை தடப்பற்ற கூடாது. நீ உள்ள போய் கருப்பு துணி எடுத்துட்டு வந்து சுத்தி கட்டு போ.
சரிங்க சாமி.
ஓம் காளி ஜெய் ஜெய் ஜக்கம்மா. தாயே, துர்காவோட ஜென்மக்குரிய எனக்கு காட்டு தாயே. இந்த பூஜைக்கு எந்த விதமான தடங்கல்களும் வந்துடக்கூடாது தாயே. மனம் இறங்கி வா தாயே.
என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு தாயே. ஓம் கிரீம் ஹ்ரீம் ஐம் காளி. தாயே, என்னதான் நடக்குதுங்க? தாயே, இது என்ன சோதனை? துர்காவோட ஜென்மக்குரிய எனக்கு காட்டு தாயே. ஜெய் காளி, ஜெய் ஜெய் ஜக்கம்மா. ஓம் காளி, ஓம் கிரீம் ஹ்ரீம் ஐம் காளி. என்ன இது? உயிர் சக்கரத்தை சுத்தி நெருப்பு எரியுது, ஆனா அந்த ரேகை மட்டும் எரிய மாட்டேங்குது. இது என்ன விளையாட்டு காளி? ஓ தாயே, என்ன நடக்குதுங்க?
சாமி, உங்க போனுக்காக தான் அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருந்தோம். பூஜை முடிஞ்சுதா? துர்காவோட கைரேகையை வச்சு அவ ஜென்மக்குரிய கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன சாமி அமைதியா இருக்கீங்க? ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
ஆவுடை, நான் துர்காவை ஆல விருட்சம்னு சொன்னேன்.
ஆல விருட்சத்தை அவ்வளவு சுலபமா பிடுங்கி எறிய முடியாதுன்னு சொன்ன. ஆனா இந்த துர்கா அதுக்கும் மேல இருக்கா.
என்ன சாமி சொல்றீங்க?
இத பத்தி நாம நேர்ல பேசுவோம்.
ஆ
நீ உடனே கிளம்பி என் இடத்துக்கு வா.
சரிங்க சாமி. காலன் சாமி கூப்பிடுறாரு. ஆ சாமி.
அவளை நான் உனக்கு போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வர காணோம்.
சொல்லுங்க சாமி. வீட்டில் எல்லாரும் கிளம்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எல்லாரும்
ஆ ஆ என் கூட வீட்டில் லேடிஸும் வராங்க.
நான் உங்களை மட்டும் தானே வர சொன்னேன். நான் இங்க செய்ய போற பூஜையில பெண்கள் யாரும் இருக்க கூடாது. அவங்களை எல்லாம் இங்க கூட்டிட்டு வர வேண்டாம். முதல்ல அவங்க எல்லாரையும் திருப்பி அனுப்பிட்டு நீங்க ஆம்பளைங்க மட்டும் இங்க வாங்க. சீக்கிரமா வாங்க, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க சாமி. அர்ஜுன், வண்டி நிறுத்து.
ஆ சரிப்பா.
அகிலா, காலன் சாமி பண்ண போற பூஜையில லேடிஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அதனால பக்கத்துல நம்ம அவுட் ஹவுஸ் இருக்கு, நீங்க 3 பேர் அங்க போயிடுங்க. டிரைவரை வர சொல்றேன். டிரைவர் வந்ததோ அந்த கார்ல நீங்க போயிடுங்க. அங்க என்ன நிலவரம்னு பார்த்துட்டு நானே உனக்கு கால் பண்றேன். அதுக்கப்புறம் நீங்க அங்க வரணுமா இல்ல வீட்டுக்கு போகணுமான்னு நானே ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ம், சரிங்க.
அப்பாடா, நம்மள கூட்டிட்டு போலடா சாமி.
டேய் அர்ஜுன்.
அப்பா.
டிரைவருக்கு கால் பண்ணி இன்னொரு வண்டி எடுத்து வர சொல்லு.
சரிப்பா.
லொகேஷன் ஷேர் பண்ணு.
ஓகேப்பா.
ஐயா, அவசரமா கூப்பிட்டீங்க.
ஐயா, இங்க என்னாச்சு? பூஜை பண்ண இடம்லாம் இப்படி அலங்கோலமா இருக்கு.
ஆமா ஆவுடை, காளியோட அருளால அதீத நம்பிக்கையோட நான் இன்னைக்கு இந்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சேன். எப்படியும் துர்காவோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்க போறோங்கிற ஆர்வத்துல பூஜைய ஒரு வேகத்தோட பண்ண. துர்காவோட கைரேகைய வச்சு ஜன்ம குறிய பார்த்து அது மூலமா அவளுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற உண்மை எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சேன். அந்த வெறியோட தான் நான் பூஜையை நடத்தினேன். நீச்ச சக்கரமே பத்தி எரிஞ்சிருச்சு. சூறாவளி புயல் போல சுழற்றி அடிச்சிருச்சு. தரையை விரிசல் விட்டு ரெண்டா பொளந்துடுச்சு. ஆனா நெருப்புக்கு நடுவுல துர்காவோட கைரேகை பதிஞ்ச முக்காளி மட்டும் எரியல. அந்த கைரேகையிலிருந்து ஒரு ஒளி, ஒரு ஒளி பிரகாசமா என் கண்ணையே குருடாக்குற அளவுக்கு வந்தது. பாரு, நல்லா பாரு, நான் பூஜை செஞ்ச இடத்த நல்லா பாரு. என்ன ஒன்னும் புரியலையா?
ஆமாங்கய்யா.
நீங்க மூணு பேரும் கண்ணை மூடுங்க. நான் சொன்ன அத்தனையும் உங்க கண்ணு முன்னாடி தெரியும். நீங்க கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
சாமி, என்ன சாமி இதெல்லாம்? துர்காவோட ஜென்மக்குரிய நாம தெரிஞ்சிக்க நினைக்கிறப்ப நிலநடுக்கம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பூஜையே சின்ன பின்னமாயி போச்சு. நீங்க நில குலைஞ்சி நான் பார்த்ததே இல்லை சாமி.
என்னோட பூஜையில எந்த தவறும் இல்ல. இந்த காளி தேவி அஷ்டமா சித்திகளையும் எனக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கா. நான் கேட்டத என் தாய் மறுத்ததே இல்ல. ஆனா துர்கா விஷயத்துல எல்லாம் கணிஞ்சு வர்றப்ப கண்கட்டு வித்தையா ஏன் இப்படி எல்லாம் நடக்கணும்? முதல் முறையா யாரோ என்கிட்ட வேடிக்கை காட்டிட்டாங்க. விட மாட்டேன், விட மாட்டேன்.
அப்போ துர்காவோட ஜென்மக்குரிய கண்டுபிடிக்க முடியாதா?
ஆமா ஆவுடை, என்னோட பூஜை முழுமையா நடக்கல. எல்லாம் கை கூடி கனிஞ்சு வரப்போ ஏதோ ஒரு சக்தி அதை தடுத்துடுச்சு. துர்காவை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்க போற நேரத்துல இந்த இடமே குலுங்கி அலங்கோலம் ஆயிடுச்சு. உணர முடியாத ஒரு பெரும் சக்தி சகலத்தையும் நலக்குலைய வச்சிடுச்சு. ஆவுடை, அந்த துர்கா சாதாரண மனுஷன் இல்ல.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அந்த துர்கா அப்படின்னா சாதாரண மனுஷியா இல்லையா? அப்போ பேயா இல்ல பூதம்மா?
இல்ல ஜனா, அவ என்ன தன்மை கொண்டவன்னு என்னால கணிக்க முடியல.
ஐயா, ஒருவேளை துர்கா செத்து போய் ஆவியா வந்திருப்பாளோ?
இல்ல, அப்படி வந்திருந்தா என் தாய் காளி எனக்கு காட்டி கொடுத்திருப்பா. இது அதுவும் இல்ல, அதுக்கும் மேல என்னவோ.
நாளும் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொன்னா எப்படி? அப்போ அவளுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் தான் என்ன?
ஆவுடை, அந்த துர்கா மாயமந்திரம் படிச்சுட்டு குட்டிச்சாத்தான் வேலைகளை செஞ்சு விளையாட்டு காட்டுற மாதிரி தெரியுது. என்னோட ஆருடம் சரியா இருந்தா ஒரு வேளை அவ அவட்டையா கூட இருக்கலாம்.
அவட்டையா? அப்படின்னா
துர்மரணத்தால சாகுறவங்க கெட்ட நேரத்துல செத்தாங்கன்னா அத கருப்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட மரண நேரம் வர்ற வரைக்கும் அவங்க ஆவியாவும் இல்லாம ஆன்மாவாவும் இல்லாம ரெண்டும் கெட்ட நிலையில அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுங்களுக்கு பேரு தான் அவட்டை.
என்ன சாமி என்னென்னமோ சொல்றீங்க? அப்படின்னா அந்த துர்கா கெட்ட நேரத்துல செத்துட்டாளா?
அவ அவட்டையா இருக்கலாங்கிறது என்னோட யூகம்தான்.
அத எனக்கு என் தாய் காளி சொன்னாதான் நான் நம்புவேன். அது வரைக்கும் என்னால எதையும் உறுதியா சொல்ல முடியாது.
அதெல்லாம் சரிங்கய்யா. அப்ப துர்கா அழிக்கிறதுக்கு என்னதான் வழி?
ஆவுடை, பல நேரங்கள் அவசரத்தை விட அமைதி பலமானது. ஒருவேளை வந்திருக்கிறது அவட்டையா இருந்தா நம்மள மாதிரி மனுஷங்களை விட அது பல மடங்கு சக்தி கொண்டதா இருக்கும். நம்மள மாதிரி மனுஷங்க மோதி அதை நிச்சயமா ஜெயிக்கவே முடியாது.
அப்போ
பயப்படாத ஆவுடை. இயற்கையோட படைப்புல எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. அந்த அவட்டைக்கு சமாதி கட்ட நிச்சயமா ஒரு தீர்வு இருக்கு.
என்ன வழி? என்ன வழி சாமி?
அவ என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா அவளை விட 10 மடங்கு பலம் கொண்ட சக்தியை உருவாக்கி அவளை அழிக்க முடியும்.
அப்படி ஒரு சக்திய உங்களால உருவாக்க முடியுமா சாமி?
என்னால முடியாது. ஆனா நான் கும்புற என் தாய் காளி மனசு வச்சா முடியும். துர்கா அவட்டையா இருந்தாலும் சரி, இல்ல மந்திரம் படிச்சிட்டு வந்த குட்டி சாத்தானா இருந்தாலும் சரி, அவ என்னவா இருந்தாலும் அவளை இல்லாம பண்ணணும்னா ஒரே வழி கரும் பிசாச அழைக்கிறது தான்.
என்னது, கரும் பிசாசா?
ஆமா, அதால மட்டும்தான் அந்த துர்காவை அழிக்க முடியும். அது வந்தா துர்காவோட கதி அதோ கதி தான்.
அப்படின்னா அதை உடனே செஞ்சிடலாம் சாமி. அதுக்குண்டான வேலைகளை உடனே ஆரம்பிங்க, ஆரம்பிங்க. ஏன்னா பச்சையா சொல்லணும்னா அந்த துர்காவால இன்னும் எங்க உயிர் மட்டும்தான் போகல, நாங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சாமி, பயம்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாம இருந்தது. ஆனா எங்களுக்கே அவ பயத்தை காட்டிட்டா.
சாமி, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு.
அவளோட ஒவ்வொரு அசைவும் விவரமாவும் இருக்கு, வில்லங்கமாவும் இருக்கு. எனக்கு என்னமோ அவ குளத்துல இருந்து உயிரோட வந்து நாங்க அவளுக்கு பண்ணதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பழிக்கு பழி வாங்குறாளோன்னு தோணுது.
இனி பயப்பட வேண்டியதில்லை ஆவுடை.
ஜன்மக்குறி பூஜையில நடந்த அபசகுணத்தை பார்த்தப்பவே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உடனடியா அந்த கரும்பிசாச அழைக்கிறதுக்காக அதுக்கான எல்லா வேலைகள்லையும் நான் இறங்கிட்டேன்.
என்னது, வேலையில இறங்கிட்டீங்களா? அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, வாங்க காட்டுறேன்.
சனா.
ஆவுடை கரும் பிசாச வர வைக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல.
ஐயா,
நம்ம அவசரத்துக்கு உடனே கரும் பிசாசு வந்து நிக்காது. முதல்ல அந்த கரும் பிசாசு உயிரோட்டமா இறங்கறதுக்கு உயிர் இல்லாத ஒரு உடம்பு வேணும். அதை நாம தயார் செய்யணும்.
என்னங்க ஐயா, திடீர்னு பணத்தை கேட்டா அதுக்கு எங்க போறது?
ஆவுடை, பணத்தை நாம தேடி போக வேண்டாம். கரும் பிசாசே அந்த பணம் இருக்கிற இடத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். அதுக்கு பொருத்தமான உடலை அதுவே நமக்கு காமிச்சு கொடுக்கும்.
அப்படின்னா அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. நாம பணம் இருக்கிற இடத்துக்கு போலாம்.
பொறு ஆவுடை, பொறு. அதனாலதான் உங்க வீட்டு பெண்களை இங்க வர வேண்டாம்னு சொன்ன. எப்படி இறந்த உடலை அடக்கம் செய்யும் போது சுடுகாட்டுக்கு நாம பெண்களை அனுமதிக்கிறது இல்லையோ, அதே மாதிரி தான் இதுவும். ஒரு பணத்தை வச்சு பூஜை பண்ணும்போது பெண்கள் இங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா கரும் பிசாசு அந்த நிமிஷமே அவங்கள ஒருத்தரை காவு வாங்கிடும்.